வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு கடும் சோதனைகள் நிறைந்த நாட்கள் காத்திருக்கின்றன என்பதற்கான சமிக்ஞைகள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இந்தியா உள்ளிட்ட உலக நாடுகள் பலவற்றின் மீது வரி சுமத்தியமைக்கு கடும் பின்னடைவு ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது. அந்த விவகாரம் தற்போது அமெரிக்க உச்சநீதிமன்றத்தின் பரிசீலனையில் உள்ளது. அது ட்ரம்பிற்கு கடும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று வெளிவிவகாரத்துறை வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். தேசிய மற்றும் சர்வதேச ஊடகங்கள் அனைத்தும் இந்த செய்தியை விரிவாக பதிவு செய்துள்ளன. அதனால் இந்தியா எதுவும் செய்யாமலேயே இந்தியாவிற்கு சாதகமாக பல்வேறு நிகழ்வுகள் நடக்கவிருக்கின்றன என்று தெரிகிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் செயல்பாடுகளால் இரண்டு நாடுகளுக்கு நன்மை ஏற்பட்டுள்ளது என்று சொல்ல முடியும். அதில் ஒன்று சீனா, மற்றொன்று நமது பாரதம். இந்தியாவிற்கு என்ன நன்மை ஏற்பட்டது என்பதை விளக்கும் முன் சீனா எவ்வாறு பயனடைந்தது என்பதை பார்க்கலாம். அமெரிக்காவின் உலகளாவிய செல்வாக்கு எவ்வாறு உருவானதென்பது அனைவரும் அறிந்த விஷயம்தான். பல நாடுகளுக்கு பொருளாதார உதவிகள் வழங்கியும் கடன் கொடுத்தும் அவர்களின் நெருக்கடிகளில் தோளோடு தோள் நின்றும் வர்த்தகம் உள்ளிட்ட துறைகளில் சலுகைகளை வழங்கியும் தான் அமெரிக்கா தமது செல்வாக்கை பராமரித்து வந்தது. அதிபர் ட்ரம்ப் வரி விதிப்பு மட்டுமின்றி அமெரிக்காவின் நீண்டகால கூட்டாளிகளை வெறுப்புக்குள்ளாக்கும் வகையில் செயல்பட்டுள்ளார். சமீப காலத்தில் கனடா, ஆஸ்திரேலியா, ஜப்பான், தென்கொரியா, ஐரோப்பிய நாடுகள் உள்ளிட்டவற்றையெல்லாம் மோசமாக நடத்தியுள்ளார் ட்ரம்ப். மெக்சிகோ, பிரேசில் போன்ற பெரும்பாலான நாடுகளுடனும் ட்ரம்ப் மோதல்களை உருவாக்கியுள்ளார். வலிமையான மற்றும் அமெரிக்காவுடன் தோள் கொடுத்துள்ள நாடுகளையெல்லாம் வெறுப்படைய செய்துவிட்டு அதற்கு மாறாக பாகிஸ்தான், வங்கதேசம் போன்ற தீவிரவாத நாடுகளுடன் நெருக்கமாக உறவை வளர்த்துள்ளார். இன்று ட்ரம்பின் நண்பர்களாக சிரியாவின் அதிபர், பாகிஸ்தானின் தீவிரவாதிகள் போன்றோர்தான் உள்ளார்கள். இந்த நிலைமையில் ட்ரம்பின் செயல்கள் அமெரிக்காவின் சாதாரண மக்களை வெகுவாக பாதிக்கும் வகையில் உள்ளன. கடந்த சில நாட்களில் அமெரிக்க ஊடகங்களை பார்த்தால் பல மாநிலங்களின் ஆளுநர்கள் கட்டுப்படுத்த முடியாத விலைவாசி உயர்வு, பொருளாதார சீரழிவு பற்றி பேசுவதை காண முடியும். என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்ற நிலையில் தங்கள் மாநிலங்கள் உள்ளன என்று அவர்கள் கூறுகிறார்கள். அமெரிக்க அதிபர் நடைமுறைப்படுத்திய இந்த வரி விதிப்பு நடவடிக்கை அமெரிக்க மக்களுக்கே கடும் பின்னடைவாக மாறியுள்ளது. இந்த நேரத்தில் தான் இந்த விவகாரம் உச்சநீதிமன்றத்தின் முன் பரிசீலனைக்கு வந்துள்ளது. அதிபர் ட்ரம்பிற்கு இவ்வாறு வரி விதிக்கும் அதிகாரம் உண்டா என்பதை உச்சநீதிமன்றம் ஆராயப் போகிறது. ஏனெனில் இது அமெரிக்க மக்களை நேரடியாக பாதிக்கும் விஷயமாக மாறிவிட்டுள்ளது. எந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களின் மீது வரி விதிக்கப்படுகிறதோ அந்த வரியை செலுத்தும் பொறுப்பை அந்த வரி விதிக்கப்பட்ட நாடு செலுத்துமா என்ன? இல்லை, அமெரிக்க மக்கள் தங்கள் பையில் இருந்துதான் செலுத்த வேண்டும். ட்ரம்ப் இந்த வரி கொள்கையை கொண்டு வந்த போதே பொது அறிவுள்ள அனைவரும் இது ஒரு முட்டாள்தனமான முடிவு என்று குறிப்பிட்டார்கள். உதாரணமாக அமெரிக்காவில் நூறு ரூபாய்க்கு விற்கப்பட்ட இந்திய தயாரிப்பு பொருளின் மீது ஐம்பது சதவிகித வரி விதிக்கப்பட்டால் அந்த பொருள் அமெரிக்காவில் நூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படும். இந்தியா இப்போதும் அந்த பொருளை நூறு ரூபாய்க்கு விற்கத்தான் அங்கு கொண்டு செல்கிறது. ஆனால் அமெரிக்கா ஐம்பது சதவிகித வரி விதித்ததன் விளைவாக இந்தியா அந்த பொருளை நூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்க முடியும். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட எந்த ஒரு பொருளையும் அமெரிக்காவில் வாங்கும்போது ஐம்பது சதவிகித அதிக விலை கொடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதன் காரணமாகத்தான் அமெரிக்க உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தை ஆராயப் போகிறது. ட்ரம்பின் வரி கொள்கையை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தால் அது இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு மிகப்பெரிய நன்மையாக அமையும்.
வீடியோவின் தொடக்கத்தில் சீனாவுக்கு நன்மை ஏற்பட்டது என்று குறிப்பிட்டோம். ட்ரம்ப் தமது நட்பு நாடுகளான ஜப்பான், ஆஸ்திரேலியா, கனடா போன்றவற்றுடன் உறவை முறித்து கொண்டபோது அந்த நாடுகள் சீனாவுடன் கூட்டணி வைக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. அதனால் ஜப்பான், ஆஸ்திரேலியா, கனடா உள்ளிட்ட நாடுகள் சீனாவுடன் கூட்டுறவை மீண்டும் வளர்க்கத் தொடங்கின. ட்ரம்ப் இந்தியாவின் மீதும் சீனாவின் மீதும் வரி விதித்தது இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே கூட்டுறவு வளரும் வாய்ப்பையும் உருவாக்கிவிட்டுள்ளது. அவ்வாறு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான பிரச்சனைகள் படிப்படியாக குறையத் தொடங்கின. அமெரிக்க சந்தையில் தாக்கம் ஏற்படும் என்பதை உணர்ந்த இந்தியா புதிய சந்தைகளை தேடியது. இன்று இந்தியாவின் ஏற்றுமதியில் பெரிய சரிவு ஏற்படவில்லை. அமெரிக்காவுக்கான ஏற்றுமதி குறைந்துள்ளது என்பது மட்டும்தான். அதற்கு பதிலாக புதிய சந்தைகளை கண்டறிந்து அங்கு ஏற்றுமதியை அதிகரித்துள்ளோம். அமெரிக்காவுடனான வரி பிரச்சனையில் இந்தியாவிற்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது என்பதை மறுக்க முடியாது. ஆனால் அனைவரும் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய பிரச்சனை நமக்கு ஏற்படவில்லை. இப்போது ட்ரம்ப் அந்த வரிகளை திரும்ப பெற்றால் நமக்கு இரட்டை பலனாக அமையும். அது நாம் ஏற்கனவே சரிவர ஏற்றுமதி செய்து வருகிறோம். மீண்டும் அமெரிக்க சந்தையில் முழுமையாக ஏற்றுமதி செய்ய முடிந்தால் அது கூடுதல் நன்மையாகவே அமையும். அதோடு அமெரிக்கா என்ற நாட்டின் தன்மையை மீண்டும் ஒரு முறை நாம் புரிந்து கொள்ள முடிந்துள்ளது. தன்னிறைவின் அவசியத்தை நாம் உணர்ந்து கொண்டுள்ளோம். இந்த சூழ்நிலையில் அதிகப்படியான நாடுகளுடன் உறவை வளர்த்து கொள்ள வேண்டியதன் அவசியத்தை புரிந்து கொண்டுள்ளோம். அதற்கு இந்த வாய்ப்பை நன்கு நாம் பயன்படுத்தியுள்ளோம். அதே நேரம் அமெரிக்க அதிபர் ட்ரம்போ அமெரிக்காவை மீண்டும் மகத்துவமாக்குவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்க அமெரிக்காவையே நாசப்படுத்தி பொருளாதாரத்தை சீரழிக்கும் நிலைக்கு தள்ளியுள்ளார். இந்த நிலையில்தான் அமெரிக்க உச்ச நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் தலையிடும் சூழல் உருவாகியுள்ளது. எப்படியாவது இந்த வரிகளை ரத்து செய்து தப்பிக்க வேண்டும் என்பதே ட்ரம்பின் தற்போதைய நிலையாக உள்ளது. அதை உச்சநீதிமன்றம் செய்துவிட்டால் உண்மையில் ட்ரம்பிற்கே மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும். ஏனெனில் இந்த வரி கொள்கையால் தமது நாட்டிற்கே கடும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது என்பது ட்ரம்பிற்கு இப்போது தெரிய வந்திருக்கும். ஆனால் அதை அவரால் வெளிப்படையாக ஒருபோதும் சொல்ல முடியாது. எனவே உச்சநீதிமன்றம் அதை ரத்து செய்துவிட்டால் அதனால் தான் அமெரிக்காவை மீண்டும் கிரேட்டராக்க முடியவில்லை என்று சொல்லி தப்பித்துக் கொள்ளலாம் ட்ரம்ப். எப்படியாயினும் அமெரிக்கா ஒரு பெரிய நெருக்கடியின் விளிம்பிற்கு சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் வரி விதிப்பு இனி அதிக காலம் நீடிக்க முடியாது. நாம் எதுவும் செய்யாமல் மௌனமாக இருந்த போதும் நமக்கு சாதகமாகவே பல விஷயங்கள் நடக்கும் என்பதற்கு இது ஒரு சான்றாகும்.